அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக அரைகுறையாக தூங்கி எந்திரிச்சு வெளியில் வந்தாச்சு. ஜுரமும் கொஞ்சம் விட்ட மாதிரி தான் இருக்குது. என்னது, நம்மளை பார்த்து ஒருத்தர் சைக்கிளில் வேகமாக வர்றாரு. ஆஹா, நம்மக்கிட்ட வந்ததும் பிரேக் போட்டார் ஐயா. ஆமாம், எதுக்கு ஏன் பக்கத்தில் வந்து பிரேக் போட்டீங்க? பணம் எதுவும் கைமாத்து வேணுமா? எங்கிட்டயே நக்கல் பண்ணுறியா? ஏப்பா, நக்கல் பண்ணுறது தான் என் பொழப்பே. சரி சொல்லு, என்ன விஷயம்? ப்ஷு, எப்பா யோ, என்னய்யா நக்கல் பண்ணுறதுக்கு முன்னாடியே அடிக்கிற? அதான் ஏற்கனவே நக்கல் பண்ணிட்டியே. என்னது, ஏற்கனவே நக்கல் பண்ணிட்டனா? ஆ? ப்ஷு, எப்பா யோ, மறுபடியும் ஏன் அறையிற? ஏண்டா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நக்கலா அப்படி என்கிட்ட சொல்லுவ? என்னது, நான் உன்கிட்ட நக்கலா சொன்னேனா? எப்பா, என்ன சொன்னேன், ஏது சொன்னேன், எப்படி சொன்னேன் சொல்லேன்பா. அதுக்குள்ளே உனக்கு மறந்து போச்சா? ஏப்பா, உன்னை யாருன்னு எனக்கு தெரியாது, முன்ன பின்ன கூட பார்த்தது கிடையாது. உன்கிட்ட எப்படி நான் சொல்லுவேன்? சரி, அப்படியே சொல்லியிருந்தாலும் என்ன சொன்னேங்கிறது இங்கே சொல்லு. ப்ஷு, அம்மா, ஆஹா, இவன் நம்மளை அடிக்கணும்னே வந்திருக்கான் ஐயா. அது ஏன்டா என்கிட்ட சொன்ன? எவ்வளோ நக்கல் இருந்தா என்கிட்டயே சொல்லியிருப்ப. ஆஹா, ஏப்பா உன்கிட்ட என்னப்பா சொன்னேன்? நீ என்கிட்ட சொல்லதையே என்னால் பொறுக்க முடியல. அதை வேற நான் ஏன் வாயால் சொல்லணுமா? ஐயா, நான் என்னய்யா உங்ககிட்ட சொன்னேன்? அதை சொல்ல ஐயா. ப்ஷு, அம்மா, என்ன அடி அடிக்கிறான் ஐயா. ஏப்பா, நீ அடி வேணான்னு சொல்லலை. ஆனால் நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்னு அதை சொல்லிட்டு அடியா, மனசாவது நிம்மதியாக இருக்கும். ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி நீ என்ன பண்ண? என்னது குத்து மதிப்பாக சொல்கிறான்? 3 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்? ஆஹா, பெட்ரூமுக்கு படுக்க போனோம். ஏப்பா, படுக்க போனேன். படுக்க போன நீ என்னடா பண்ண? என்ன அது? ஆ, ஞாபகம் வந்துருச்சுப்பா, ஒரு ஃபோன் பண்ணேன். ஃபோனு எங்கே பண்ண? எங்கே பண்ணோம்? ஆ, இபி ஆஃபீஸ்க்கு பண்ணேன். அந்த இபி ஆஃபீஸ்லேருந்து தான் நான் வந்திருக்கேன்டா முண்டோம். ஆஹா, ஆமாம், நான் பேசுனது உன்கிட்டயா? ஆமாண்டா அருவு கட்டவனே. டியூ டியூ, அம்மா எப்பா. ஆமாம், என்ன பேசுனேன் எனக்கே மறந்துருச்சு. டியூ, ஆ, அப்பா, ஆ, ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு. ஹலோ, எஸ், இபி ஆஃபீஸுங்களா? ஆமாம். படுக்கலான்னு பெட்ரூமுக்கு வந்தேன். ஜுரம் எனக்கு தூக்கி தூக்கி போடுது. எந்திரிச்சு போய் ஃபேனு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது. ஆமாம், அதை ஏன் இபி ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிற? ஆஃப் பண்ணணும், அதுக்காகத்தான் ஃபோன் பண்ணேன். ஆஹா, ஈபியிலேருந்து இதுக்குத்தான் வந்திருக்காங்களா? என்னது ஆளை காணோம். என்ன பார்க்குற? ஊர் மொத்தத்துக்கும் நீ ஆஃப் பண்ண சொன்ன, நான் உன் வீட்டுக்கு மட்டும் ஆஃப் பண்ணிட்டேன். ஏண்டா உன் நக்கலுக்கு நான் நார்த்தங்கா ஊறுகாயா? அடுத்த வாட்டி இந்த மாதிரி நக்கல் பண்ண உன் வீட்டுக்கு காலம் முழுக்க கரண்ட் இல்லாமல் பண்ணிடுவேன். ஆஹா, இவன் அரைஞ்ச அறையில் விட்டு போயிருந்த ஜுரம் மறுபடியும் வந்துருச்சு ஐயா.